பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாள் அவங்க அப்பா தான் அடிச்சுட்டு இருந்தாருன்னா இவளும் இப்போ ஆரம்பிச்சிட்டா. என்ன பண்ண அம்மாவை? ஏய் ஊய் பண்ணே, என்ன பண்ண அம்மாவை? என்ன பண்ண? என்ன பண்ண அம்மாவை? ஆ பாவா வவ்வா வவ்வா வாயா மாமா மாமா சொல்லு மாமா. சரிங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், என் பிள்ளை என்ன மாதிரி இருக்காளா இல்லை யாரை மாதிரி இருக்கான்னு சொல்லுங்க. போய் படுத்துக்கிட்ட வெக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு. ஆ ஊனா முடி முடியே பிடிச்சி இழுக்குறது ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசம் தாங்க முடியல பாப்பா, அட்டகாசம். படுத்துட்டா போதும். அன்னைக்கெல்லாம் பிடிச்சி முன்னாடி பிடிச்சி இப்படி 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 பண்ணி விட்டா. யாரு அப்பதி? இந்த பிள்ளை சரி சேட்டை பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். சொன்ன சொல்ல கேட்க மாட்டா. இங்க பாருங்க அம்மா எப்பா பாருங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னாலாச்சும் கேட்கறாளான்னு பாப்போம். நான் சொல்றத கேட்கவே மாட்டேன் பாருங்க. ஆ ஆறு ஆறுது, ஆறோட குட்டி இது. ஆ ம் ஐயா அப்பா வலிக்க போகுது பாருங்க. தொடைய அடிச்சு அடிச்சு காமிக்க பாருங்க, சத்தம் வருதாமா தொடையில. ஆ அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா நம்ம பாப்பா எப்படி இருக்கான்னு? நம்ம பாப்பா ஃப்ரெண்ட்ஸ். அடப்பா எங்க அம்மா எங்க அம்மாட்ட சொல்லுங்க, எங்க அம்மா பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க ஃபோன் போட்டு திட்டுறாங்களா இல்லையான்னு பாரு. இரு இரு உங்க பாட்டிக்கிட்ட சொல்லி கொடுத்தேன். இழுக்கியா சரி முடி பிடிச்சி சொல்லிடுறேன் இரு.
நீ இரு இரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கல்ல, ஃபைனலி இழுத்துட்டா. இப்படியே இழுத்து பழக விடக்கூடாது. பெரிய பொண்ணு ஆனாலும் இப்படியே தான் பண்ணுவா. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கண்டிச்சு வச்சிடணும், இல்லைன்னா இதே தொக்காயிரும்.